அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நூல் வந்து கலிங்க விஜயம். இந்த புத்தகம் என் கைக்கு கிடைச்சதே வந்து ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு சம்பவம் தான். ஒரு பொது லைப்ரரி, ஒரு பப்ளிக் லைப்ரரியை வந்து கிளீன் பண்றதுக்கு வந்து தன்னார்வலர்கள் வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு தன்னார்வலரா நான் போயிருந்தப்போ கிளீன் பண்ணிட்டே இருக்கும்போது சும்மா திறந்து பார்த்த ஒரு நாவல் தான் இது. ஒரு பல்லவ மன்னனை பத்தின கதை அப்படின்றது வந்து ஆரம்பத்துல கதை ஆசிரியர் வந்து எழுதியிருப்பாரு, இது வந்து ஒரு பல்லவ மன்னன் பத்தின ஒரு வரலாற்று புனைவு நாவல் அப்படின்னு சொல்லிட்டு. பல்லவ மன்னர் பத்தி இருக்கு, அந்த அளவுக்கு பல்லவர்களை பத்தின நாவல் நான் படிச்சதில்லை அப்படின்னு சொல்லி எடுத்த ஒரு நூல் தான். அப்புறம் படிக்க படிக்க வந்து நான் இது வரைக்கும் படிச்ச நூல்களை விட இந்த நூல் வந்து ஒரு தனித்துவமா இருந்தது அப்படின்னு நான் உணர்ந்தேன். ஒரு எப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் படிச்ச வரலாற்று நாவல்கள் எப்படி இருக்கும்னா, ஒரு கதாபாத்திரத்தை வந்து மையமா வச்சிருப்பாங்க. அந்த கதாபாத்திரம் தான் நம்ம தொடர்ந்து போற மாதிரி இருக்கும். அந்த கதாபாத்திரம் என்னெல்லாம் பாக்குதோ அதெல்லாம் நம்மளும் உணர்ற மாதிரி இருக்கும். அந்த கதாபாத்திரத்துக்கு என்னெல்லாம் தெரிய வருதோ அதெல்லாம் நமக்கு தெரிய வரும். அந்த பாத்திரத்துக்கு என்னெல்லாம் தெரிய வரலையோ அதெல்லாம் நமக்கு தெரிய வராது. அப்படிதான் இதுக்கு முன்னாடி இருந்த வரலாற்று நாவல்கள் நான் படிச்சது பெரும்பாலான நாவல்கள் அப்படிதான் இருந்தது, இருக்கு. ஆனா இந்த நாவல் எப்படி இருக்குன்னா, இதோடைய கதாநாயகன் வந்து ஒரு பல்லவ மன்னன். ஆனா இதுல இருக்க எல்லா கதாபாத்திரத்துக்கும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு எல்லா கதாபாத்திரத்துக்கும் இருக்கு. ஒரு சில நாவல் எல்லாம் நம்ம படிக்கும் போதே வந்துட்டு சில கதாபாத்திரங்கள் வந்து இறக்குற மாதிரியோ இல்லாதங்க அவங்களுக்கு வந்து ஒரு கெட்ட அசம்பாவிதம் நடத்துற மாதிரி எழுத்தாளர்கள் எழுதியிருப்பாங்க. அப்ப நமக்கு ரொம்ப உணர்ச்சி பூர்வமா கூட இருக்கும். ஆனா இந்த நாவல் எப்படின்னா அந்த மாதிரி எதுவும் இல்லாம ரொம்ப வந்துட்டு ஒரு வரலாற்று நாவல்னா அது எப்படியெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணலாமோ அந்த மாதிரி இருக்கு. இந்த நாவலுடைய பேர் தான் கலிங்க விஜயம். இதை எழுதினவர் வந்து கிருஷ்ணராவ் கோவிந்தராஜன். இது 2018ஆம் ஆண்டு வந்து முதல் முதல்ல இதை வெளியிடுறாங்க. இதோடைய கதாநாயகனுடைய இந்த நாவலுடைய கதாநாயகன் பேர் வந்து கருணாகர தொண்டைமான், ஒரு பல்லவ மன்னன். எழுத்தாளருடைய இந்த கதையோட முதல் பக்கத்துலயே வந்து கலிங்கத்து பரணி எழுதின ஜெயங்கொண்டான் அவர்களுடைய அந்த புத்தகத்தை வந்து அதுல கருணாகர தொண்டைமான வந்து எப்படி புகழ்ந்திருப்பாரோ அதை பத்தின ஒரு சிறு குறிப்பை எடுத்து முதல் பக்கத்துல முதல் இடத்துல வச்சு இப்படிப்பட்டவர் தான் கருணாகர தொண்டைமான் அப்படின்னு எழுதிட்டு இவருதான் நம்மளுடைய கதையுடைய கதாநாயகன் சொல்லிட்டு நாவல் ஆரம்பிச்சிருப்பாரு. ஆனா இது ஒரு வரலாற்று புனைவு கதை நான் சொன்னேன் இல்லையா, இதுல நம்ம வந்து வெறும் ஒரு பல்லவ மன்னனை பத்தி மட்டும்தான் தெரிஞ்சுப்போமானா கிடையாது. பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், அதுக்கப்புறம் இது கலிங்க விஜயம் இல்லையா, அப்ப கலிங்க நாட்டு மன்னர்கள் அந்த காலகட்டம் எப்படி இருந்தது, அப்படின்ட்டு இந்த கதை எழுதப்பட்டதா, இந்த கதையில இருக்க கதாபாத்திரங்கள் இருந்த அந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மொத்த நாட்களையுமே ஒரு காட்சியா ஒரு துண்டா எடுத்து நம்ம கையில கொடுத்த மாதிரி தான் இந்த புத்தகம் படிச்சு முடிக்கும் போது நமக்கு இருக்கும். வரலாற்று நாவல்னும் போது சில கற்பனை அப்படின்றது கலந்திருக்கும். இதுல பாதிக்கு பாதி சமமா நமக்கு பாதி வரலாறுன்னு தெரிஞ்சுக்க முடியாது. கற்பனை கலந்திருக்கிறதுனால ஒரு நல்ல புத்தகத்தை படிச்சிருக்கோம் அப்படின்றது ஒரு இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும் போது ஒரு மன திருப்தியும் நமக்கு கிடைக்குது. அப்போ இதுல இருந்து நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஒண்ணு வந்து நம்ம அறிவை வளர்த்துக்கிற விதமா கொஞ்சம் வரலாறு தெரிஞ்சுக்கணும். ஒரு வரலாறு நம்ம படிக்க போறோம் அப்படின்னு நம்ம போனோம் அப்படின்னா அது நமக்கு சரிபட்டு வராது அப்படின்னு சொல்லலாம், வரலாறா அப்படின்னு இருக்கும். ஆனா ஒரு கதை மூலமா நம்ம அதை தெரிஞ்சுக்கும் போது அது நம்ம ஆழ் மனசுலயும் பதியும். நமக்கே தெரியாம நம்ம அறிவை கொஞ்சம் நம்ம வளர்த்துக்கிறோம் அந்த மாதிரி இருக்கும். அதனால புத்தகம் படிக்கிறது ஒரு நல்ல பழக்கம் அப்படின்றது இதனாலையும் நம்ம வந்து சொல்லலாம். இதுல வந்து அதை படிச்சு முடிக்கும் போது நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு நல்ல ஃபீலை வந்துட்டு என்னால உங்க யாருக்குமே வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து நம்ம மனம் சார்ந்த ஒன்று. அவங்கவுங்க படிக்கும் போதுதான் அது எப்படி பட்டிருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு அந்த புத்தகத்தையே எழுதுற வரையும் வந்து பக்கத்துல நின்னு சொன்னா கூட நம்ம படிச்சு முடிக்கும் போது நமக்கு எப்படி இருக்கோ அது நம்ம படிச்சு முடிச்சாதான் இருக்கும். ஆனா அதுல நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்ககிட்ட நான் வந்து பகிரலாம். அந்த என்ன மாதிரியான வரலாற்று குறிப்புகள் அந்த புத்தகத்துல இருக்கு, நான் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்க கூட ஃபர்ஸ்ட் நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன். அப்புறம் இந்த நாவலை பத்தி இதுல எனக்கு என்னெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்றத நான் அடுத்ததான் சொல்றேன். முதல்ல வந்துட்டு இந்த கதையுடைய கதாநாயகன் அப்படின்றவர் வந்து கருணாகர தொண்டைமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வாழ்ந்த அந்த காலகட்டம் அப்படின்றது வந்து கிபி 1070 அந்த சமயத்துல வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஒரு பெரும் மன்னன் அப்படின்னா வந்துட்டு குலோத்துங்க சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன். ஒரு பெரிய சோழ நாடா வந்து இருக்கு. அந்த சோழ நாட்டுக்குள்ளதான் வந்து பல்லவ நாடு, அதுக்கப்புறம் சேர பாண்டிய, அதுக்கப்புறம் வந்து மேல் சாளுக்கியம், கீழ் சாளுக்கியம், அதுக்கப்புறம் வந்து தென்கலிங்கம், வடகலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் அரசாங்கமா தான் வந்து சோழ நாடு இருந்திருக்கு. இந்த சோழ நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மன்னன் தான் முதலாம் குலோத்துங்க சோழன். இது பத்தின கதை அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா நம்ம இந்த கதையை பத்தி நிறைய இடங்களை தேடினா இது சோழ மன்னர்களை பத்தினதுன்னு வரும். ஏன் அப்படின்னா இந்த எல்லாமே வந்து சோழர்களை மைய பகுதியா வச்சு அந்த முதலாம் குலோத்துங்க சோழனுடைய ஆட்சியிலதான் இது எல்லாமே நடக்குது. அதனால இதுல நிறைய சோழர்களை பத்தி நம்ம வந்து பெரும்பாலான அளவு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. அதனால இது வந்து சோழர்கள் பத்தின கதைன்னு வந்து நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பார்க்கலாம்.
அந்த கருணாகர தொண்டைமான் அவருடைய மனைவியை பத்தியும் அவரை பத்தியும் இந்த நாவல்ல வந்து அங்கங்க அழகா வந்து கற்பனை கலந்து அவருடைய அறிவு திறன் எப்படி இருக்கும், அவருடைய எவ்வளவு பெரிய பலசாலி அப்படின்றது அங்கங்க சொல்லியிருப்பாங்க. சோழர்களை பத்தி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, முதலாம் குலோத்துங்க சோழனுக்கு முன்னாடி யார் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க, முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அப்பா அம்மா யாரு, அவர் எந்த வழியில வந்து இந்த அரசாங்கத்துக்கு உரிமையானவர், விஜயாலய சோழன் ஆரம்பிச்ச அந்த சோழர் மரபினம் எப்ப முடிவுக்கு வந்தது அப்படின்றதெல்லாம் இதுல சொல்லியிருப்பாங்க. ராஜேந்திரன் சோழன் பத்தி நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருப்போம். கடல் புலி அப்படின்லாம் அவர் வந்து சொல்லுவாங்க. சோழ நாட்டை வந்து ரொம்பவே விரிவுபடுத்தின ஒருவர். அவருடைய மகனானவர் தான் வந்துட்டு வீரராஜேந்திரன். ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் வீரராஜேந்திரன் வந்து ஆட்சிக்கு வராரு. அவர் வந்து பெரும்பாலான நாட்களை வந்து போர்லயே கழிச்சுதான் சொல்லப்படுது. ஒரு போர்ல அவர் இறந்துடுறாரு. அவருக்கு அப்புறம் அவருடைய மகனான ஆதி ராஜேந்திரன் வந்து கிபி 1070ஆம் ஆண்டு வந்து ஆட்சிக்கு வராரு. அவர் அதிக நாட்கள் வந்து உயிரோடு இல்ல, ஒரு ஏதோ ஒரு வகையான நோயினால அவர் வந்து இறந்துடுறாரு. அவருக்கு அப்புறம் வந்து ராஜேந்திர சோழனுக்கான அந்த அவருடைய வம்சாவளியினர்ன்றது மகன் வழி வம்சாவளியினர்ன்றவங்க இல்ல. ஆனா வந்து ராஜேந்திர சோழனுடைய மகளான அமங்கை தேவி அப்படின்றவங்க வந்துட்டு ஒரு கீழ் சாளுக்கிய மன்னனுக்கு வந்து திருமணம் செய்து கொடுக்கப்பட்டிருந்ததாகவும் அவங்க மூலமா வந்து பிறந்தவர் தான் முதலாம் குலோத்துங்க சோழர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல அது குறித்த கல்வெட்டுகளும் வந்து எழுத்தாளர் வந்து முழுசா அந்த கல்வெட்டுல என்ன இருந்தது, எது மூலியமா இவங்க வந்து இந்த வழி மரபினர் அப்படின்றது தெரிய வருதுன்ட்டு ஒரு எழுத்தா இல்லாம ஒரு முழுசா அந்த கல்வெட்டு எப்படி இருந்தது அப்படின்றதையுமே எழுதியிருக்காரு. அதுல வந்துட்டு அமங்கை தேவி அவங்களுக்கும் ராஜராஜ நரேந்திரன் அப்படின்ற அந்த கீழ் சாளுக்கிய மன்னனுக்கும் பிறந்தவர் தான் முதலாம் குலோத்துங்க சோழன். அவரு வந்துட்டு அப்போ தந்தை வழி வந்து சாளுக்கிய இளவரசனாவும் தாய் வழியாதான் சோழ இளவரசனாவும் இருக்காரு. அப்போ எப்படி வந்து மக்கள் வந்து ஒரு சாளுக்கிய மன்னனா ஒரு இளவரசனா பிறந்த ஒருத்தர் வந்து எப்படி வந்து சோழ அரசனா ஏத்துக்கிட்டாங்க? இப்போ நம்ம தமிழ்நாட்டுல வந்துட்டு வேற ஒரு நாட்டு ஆள், ஒரு யூஎஸ்ஓ இல்ல வேற ஒரு அப்ராட் சேர்ந்தவங்களை வந்துட்டு நம்ம நாட்டு பிரசிடென்டா நம்ம ஏத்துப்போனா நிறைய கலவரம் இப்பவே வெடிக்கும் அப்படின்னு இருக்கும்போது அப்ப எப்படி ஏத்துக்கிட்டாங்க? அப்ப வந்து முதலாம் குலோத்துங்க சோழன் எப்படிப்பட்டவரா இருந்திருப்பாரு அப்படின்றதையும் எழுத்தாளர் இங்க வந்து அழகா ஒரு கற்பனை கலந்து எழுதியிருப்பாரு. இதுக்கப்புறம் வந்துட்டு முதலாம் குலோத்துங்க சோழனுக்கு முன்னே ராஜேந்திர சோழனுடைய அந்த விஜயாலய சோழன் காலகட்டத்துல இருந்து ஆரம்பிச்சு அந்த இடைக்கால சோழர்கள் அப்படின்றவங்க வந்து இங்க ஆதி ராஜேந்திர சோழன் அவரோட வந்து முடிவடைறாங்க. இந்த ஆதி ராஜேந்திர சோழன் பத்தி தான் வந்துட்டு நிறைய அங்கங்க நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். தசாவதாரம் படத்துல கூட ஆரம்பிக்கும் போது ஒரு சோழ மன்னன் வந்துட்டு சிவநாமம் சொல்லலைன்னா வந்து விஷ்ணுவோட சேர்த்து கடல்ல ஒரு கமலை வந்து கட்டி வீசுற மாதிரி நம்ம ஒரு காட்சி பார்த்திருப்போம். இந்த காட்சி வந்து நிறைய புத்தகங்கள்ல வந்து ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சோழ மன்னன் வந்து இருந்தான், அவன் வந்து ஒரு பெருமாள் சிலையை வந்துட்டு கடல்ல எரிஞ்சிட்டு தூக்கி எரிஞ்சிட்டதாலேயோ அதனால வந்து உள்நாட்டு கலவரம் ஏற்பட்டு அந்த சோழ மன்னன் வந்து இறந்துட்டான் அப்படின்னு நிறைய இடங்கள்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த மன்னன் தான் இந்த ஆதி ராஜேந்திரன் அப்படின்ட்டு வந்து சூரிய சரிதம், எதிராஜ வைபவம், ராமன் சாய், திரு திவ்ய சரிதை அப்படின்னு ஆதி ராஜேந்திரன் தான் அந்த மன்னன் அப்படின்னு சோழன் அப்படின்ற பேரும் இருக்கிறதாவும் இந்த மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஆனா ஒரு கல்வெட்டு இருக்கு. தென்னார்காடு மாவட்டத்துல திருவக்கரை அப்படின்ற அந்த இடத்துல வந்து மௌலீஸ்வரர் சிவாலயத்துக்குள்ள வந்து வரதராஜ பெருமான் கோவில் ஒண்ணு இருக்கு. அது வந்து செங்கலால செய்யப்பட்ட கோவிலா இருந்ததாகவும் அதை வந்து இந்த ஆதிராஜேந்திரன் காலகட்டத்துலதான் வந்து கற்கோவிலா மாத்தினதாகவும் ஒரு கல்வெட்டு இந்த ஆதிராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டு அங்க இருக்கு. அந்த கல்வெட்டுல என்ன மாதிரியான எழுத்துக்கள் இருக்கு அப்படின்றது எழுத்தாளர் இந்த புத்தகத்துல வந்து பதிவு எழுதியிருக்காரு. அப்போ ஒரு பெருமாள் கோவில வந்து எடுத்து கற்றழியா மாத்தின ஒரு மன்னன் அப்ப எப்படி வந்து சிதம்பரத்துல இருக்க அந்த சித்திரக்கூடத்துல இருந்த பெருமாள் சிலையை மட்டும் தூக்கி கடல்ல எரிஞ்சிருப்பாரு. அப்ப இந்த மன்னன் ஒரு அப்படி செய்யக்கூடிய காரியங்கள் செஞ்சிருக்க மாட்டாரு இல்லையா? அப்போ ஒரு நல்ல ஆட்சி செஞ்சு உடல் நல குறைபாடால இறந்த ஒரு மன்னனுக்கு நிறைய பேர் வந்துட்டு இந்த மன்னன் இப்படி ஒரு விஷயம் செஞ்சதுனாலதான் வந்துட்டு அவரு குழப்பம் ஏற்பட்டு அந்த நாட்டு ஆளுங்களே அவரை வந்து கொன்னுட்டாரு அப்படின்ற மாதிரி நம்ம திரும்ப திரும்ப நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம், படத்துல பார்த்திருப்போம். ஒரு 5-6 புத்தகங்கள்ல வந்து அதை பத்தி நம்ம கேட்கும் போது ஓஹோ இப்படி இருந்திருக்கு, அதனாலதான் இப்படி நடந்திருக்கு, இப்படி ஒரு மன்னன் இருந்து அதனாலதான் வந்து விஜயாலய சோழன் காலத்துல இருந்து ஆரம்பிச்ச அந்த சோழ இடைக்கால சோழர்களுடைய ஆட்சி வந்து இதோட முடிவு கலந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாளுக்கிய வம்சாவளியில வந்த ஒரு மன்னன் வந்து ஆட்சி செஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சிருப்போம். ஆனா அது ஒண்ணும் கிடையாதுன்றது போற போக்குல இந்த நாவல்ல ஒரு ஓரத்துல எழுதி நமக்கு வந்து தெரியப்படுத்திருக்காரு எழுத்தாளர். அதுக்கப்புறம் வந்துட்டு பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அதே இம்பார்ட்டன்ஸ் அளவுக்கு வந்து பாண்டியர்களை பத்தியும் இதுல வந்து எழுதியிருக்காரு. விஜயாலய சோழன் காலகட்டத்துல வந்து பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மன்னன் பேர்ல இருந்து முதலாம் குலோத்துங்க சோழன் காலகட்டத்துல எந்த பாண்டிய மன்னன் அரசு உரிமைக்கு இருந்தாரு அப்படின்ற வரைக்கும் எழுதியிருப்பாரு. அவங்க யார் யாருன்னா, விஜயாலயன் காலத்துல ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மன்னனுடைய பெயர் வந்து வரகுணவர்மன். இவங்களுக்கும் இந்த பாண்டிய மன்னனுக்கும் சோழர்களுக்கும் தான் வந்து காலகட்டத்துல போர் ஏற்படுது. அதுக்கப்புறம் வந்து பல்லவர்களுடைய உதவியோட அவங்களுடைய கூட்டணியோட சோழர்கள் வந்து வெற்றி பெறுறாங்க. அப்போ வந்து சிற்றரசர்களா மாறிய பாண்டிய மன்னர்கள் அடுத்தடுத்து ஆட்சி செய்யல, ஆனா அவங்க வந்து அரசுரிமை பெற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு சில கல்வெட்டு குறிப்புகளோடு இந்த புத்தகத்துல அங்கங்க குறிப்பிட்டிருப்பாரு எழுத்தாளர். அந்த மன்னர்களுடைய பெயர்லாம் என்னென்னு பாத்தீங்கன்னா, ராஜசிம்ம பாண்டியன், வரகுணவர்ம பாண்டியனுக்கு அடுத்து வந்தவர் ராஜசிம்ம பாண்டியன், அவருக்கு அப்புறம் வீரபாண்டியன், அதுக்கு அப்புறம் வந்து அமரபுஜங்க பாண்டியன், நெடுஞ்செழியன், அதுக்கப்புறம் சுந்தர பாண்டியன். இப்ப முதலாம் குலோத்துங்க சோழனுடைய காலகட்டத்துல பாண்டிய இளவரசனா இருந்தவர் வந்து சடையவர்ம பராந்தக பாண்டியன் அப்படின்னு சொல்லி அந்த பாண்டிய மன்னனுக்கும் வந்து ஒரு கருணாகர தொண்டைமானுக்கு சமமான இந்த பாண்டிய மன்னனுக்கும் இருக்கும். எப்படின்னா வந்து முதலாம் குலோத்துங்க சோழனுடைய மகன் விக்ரம சோழன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர்தான் இளவரச பட்டம் பெற்றிருப்பாரு. இந்த இளவரசன் வந்துட்டு கீழ் சாளுக்கியத்தை வந்துட்டு ஒரு தலைமை அதிகாரியா இருந்து அரசு பிரதிநிதியா இருந்து வழி நடத்துறதுக்கு வந்து கீழ் சாளுக்கியத்துக்கு விக்ரம சோழன் போவாரு. அப்போ அவருடைய படை தளபதியா இந்த பாண்டிய மன்னன் இருந்ததாகவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வந்துட்டு தென்கலிங்க மன்னன் பீமன் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு எதிராக போர் செஞ்சு வெற்றி பெற்றதாகவும் விக்ரம சோழனுடைய கல்வெட்டுல அவருடைய மெய்கீர்த்தியில வந்து பதிச்சிருப்பாங்க. அந்த வரிகள் இந்த புத்தகத்துல விக்ரம சோழன் அப்படின்னு ஒரு அத்தியாயம் இருக்கும், அங்க வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அப்போ ஒரு சோழ மன்னனுக்கும் பாண்டிய மன்னனுக்கும் ஒரு பல்லவ மன்னனை பத்தி எழுதின ஒரு நாவல்ல இவ்வளவு முக்கியத்துவம் வந்து எழுத்தாளர் கொடுத்திருக்காரு. அந்த காலகட்டம் எப்படி இருந்தது, என்னென்ன பேர்ல என்னென்ன மன்னர்கள் இருந்தாங்க, எப்படி சோழ ஆட்சி இருந்தது, அதுக்கப்புறம் பல்லவர்கள் யாரெல்லாம் அரசாட்சி செஞ்சாங்க, பாண்டியர்கள் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு அந்த காலகட்டத்திலேயே வந்து ஒரு வரலாற்று நாவல் அப்படின்றத வந்து ஜஸ்டிஃபை பண்ற விதமா எழுத்தாளர் வந்து இந்த நாவல ரொம்ப டிராமாட்டிக்கா ரொம்ப புனைவு கலந்து கற்பனை கலந்து எழுதாம இவ்வளவு வரலாறை வந்து நமக்கு போற போக்குல அப்படியே கொடுத்திருக்காரு. இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த நாவலை படிச்சு முடிக்கும் போது நமக்கு வந்து தெரிய வருது. இதுக்கப்புறம் வந்து அந்த புனைவு கலந்து கருணாகர தொண்டைமானுடைய பலம் எப்படி இருந்தது, அறிவாற்றல் எப்படி இருந்தது, அறிவாற்றல் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து காமிச்சிருப்பாங்க. எப்படின்னா வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து கருணாகர தொண்டைமான் வந்து பாலைவனத்தை தாண்டி போறதாகவும், அப்போ வந்து முதலாம் குலோத்துங்க சோழன் வந்துட்டு தென்கலிங்கமும் வடகலிங்கமும் எப்படி செயல்படுது, அவங்க என்ன மாதிரி தமிழர்கள்லாம் நடத்துறாங்க, எந்த விதத்துல நடத்துறாங்க அப்படின்றத வந்துட்டு தெரிஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கருணாகர தொண்டைமான வந்து அனுப்புறாரு. காஞ்சிய வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தவர் கருணாகர தொண்டைமான். ஒரு சிற்றரசா இருந்து சோழர்களுக்கு கீழே தான் இருக்காங்க. வடகலிங்கம் அப்படின்றது, இந்த கலிங்கம் அப்படின்ற இந்த நாடு வந்து கோதாவரி ஆற்றை வந்து தாண்டி இங்க இருந்து ரொம்ப மைல்கள் தாண்டி இருக்க ஒரு நாடு. அப்பவே வந்து வடகலிங்கம், தென்கலிங்கமும் வடகலிங்கமும் வந்து வரி கட்டி இருக்காங்க முதலாம் குலோத்துங்க சோழனுக்குன்றதையும் முதலாம் குலோத்துங்க சோழனருடைய மெய்கீர்த்தியில வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி விக்ரம சோழனுடைய அந்த போர் செஞ்ச இதுவை குறிப்பிட்டிருக்கும் போது வடகலிங்க மன்னனுடைய பெயரும் அதற்கு வந்து அந்த தோல்விக்கு அப்புறம் அவங்க வந்து கப்பம் கட்டியிருப்பாங்க அப்படின்ற விஷயங்களையும் தெளிவா வந்து எழுத்தாளர் எழுதியிருப்பாரு. எந்தெந்த புத்தகங்கள்ல வந்து இந்த போரை பத்தி எழுதியிருக்காங்க அப்படின்ற குறிப்புகளையும் எழுத்தாளர் வந்து இங்க குறிப்பிட்டிருப்பாரு. ரொம்பவே வரலாற்றுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்க மாதிரி நமக்கு வந்து அடுத்தடுத்து தெரிய வரும். ஆனா நம்ம வரலாறு தான் படிக்கிறோம் அப்படின்ற ஒரு இதுவே இல்லாம ஒரு நாவல் படிச்சுட்டே போகும்போது அங்கங்க நம்ம நிறைய வரலாறு தெரிஞ்சிருப்போம். அந்த பெயர்கள், நடந்த சம்பவம் எதுவுமே நமக்கு வந்து ஒரு கதையா படிக்கும்போது மறந்து போகாது. அதே மாதிரி போரும் அடிக்காது. அந்த வகையில வந்து ரொம்பவே அழகா எழுத்தாளர் வந்து கொண்டு போயிருப்பாரு. இந்த கருணாகர தொண்டைமானுக்கு வந்து துணைவி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுடைய பெயர் வந்து அழகிய மணவாளி. இந்த பேரை எங்க இருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா வந்து காஞ்சிபுரத்துல வந்து ஒரு கோவிலுடைய கல்வெட்டுல வந்து கருணாகர தொண்டைமான் அவருடைய துணைவியார் அழகிய மணவாளினி அப்படின்ட்டு ஒரு கோவிலுக்கு நுந்தா விளக்கு வந்து அவங்க வச்சிருப்பாங்க. அதை வந்து கல்வெட்டா பொறிச்சிருப்பாங்க. அந்த ஒரே ஒரு வரிதான் கருணாகர தொண்டைமான் அவருடைய துணைவியார் அழகிய மணவாளினி, அந்த பெயரை மட்டுமே எடுத்து அழகிய மணவாளினியை வந்து ஒரு தைரியமான கம்பீரமான ஒரு சிறந்த பெண்மணியா ஒரு அத்தியாயமே இங்க வந்து எழுதியிருப்பாரு எழுத்தாளர். இதுவும் ஃபுல்லாவே வந்து நாவல் ஃபுல்லாவே மணவாளினி வந்து அங்கங்க இருப்பாங்க. ரொம்பவே வந்து ஒரு பயந்த பெண்மணியா இல்லாம புரட்சிகரமான பெண்மணியா, கருணாகர தொண்டைமானுக்கு வந்து ரொம்பவே துணை புரிய அவரோட வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து அவங்க தொடர்ந்து வரா மாதிரி எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து புனைவா இருந்தாலுமே அவங்களுடைய ஆற்றல் வந்து அந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியப்படுத்துற விதத்துல வந்து எழுத்தாளர் எழுதியிருப்பாரு. இந்த விஷயங்கள்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். இவ்வளவு வரலாறு வந்து நமக்கு இந்த புத்தகம் முடியும் போது தெரிய வரும். இப்போ வந்து இந்த புத்தகத்துல எனக்கு என்ன பிடிச்சது, நான் வந்து எதெல்லாம் ரொம்ப ரசிச்சேன் அப்படின்னா, எடுக்கும் போதே தொடக்கத்துல வந்துட்டு ஒரு பாலைவனத்தை வந்து விவரிச்சிருப்பாரு. அந்த விவரிச்ச அந்த காட்சி வந்து நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு பாலைவனம் பார்த்த மாதிரி இருக்கும். எப்படி இருந்தது, அங்க வந்து ஒரே ஒரு கோவில் தான் இருக்கும். அந்த கோவில் சுத்தி வந்து பேய்கள்லாம் வந்து உணவு தேடி அலைகிற மாதிரியும், கருணாகர தொண்டைமானை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பேய்கள் வந்து பயந்து போற அளவுக்கு வந்து ஒரு பலசாலியா இவர் இருப்பாரு, அந்த மாதிரி ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த பாலைவனத்தை அவர் விவரிச்ச விதம் ரொம்ப அழகா இருக்கும். போக போக வந்துட்டு ஒற்றர்கள் பத்தின காட்சிகள் அங்கங்க நிறைய வரும். தென்னிந்தியால இருந்து ஆட்சி செய்யற ஒரு மன்னன் கோதாவரி ஆற்றங்கரையை தாண்டி ஏதோ ஒரு மூலையில ரொம்ப தூரம் இருக்கிற அந்த கலிங்க நாட்டுல என்ன நடக்குது, அந்த கலிங்க நாடு வந்து இவருக்கு கப்பம் கட்டிட்டு இருக்கு அப்படின்றது வரலாற்று உண்மை அந்த காலகட்டத்துல. அப்ப வந்து அங்க நடக்கிற விஷயங்கள் எப்படி இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதுவும் இவங்க அரசாட்சிக்கு உட்பட்ட நாடா இருக்குன்ற போது அங்க நடந்த விஷயங்கள் அவங்க தெரிஞ்சிருக்காங்கன்னா அப்பத்திய அந்த ஒற்றர் படை எப்படி இருந்திருக்கும், அதுவும் வந்து இந்த போர் படையில ஒரு படை மாதிரி வச்சு அதுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ரொம்பவே சிறப்பா வழி நடத்திருப்பாங்க அப்படின்றது வந்து ஒரு புனைவா வந்து அங்கங்க கூறியிருப்பாரு. அது மூலமா வந்து இன்னும் வரலாற்றுல இருக்கும்போது அப்போ அந்த ஒற்றை கூட்டம் எப்படி இருந்திருக்கும், அந்த படை தலைவன் எவ்வளவு சிறப்பா செயல்பட்டிருப்பாரு அப்படின்றதெல்லாம் ஒரு சில காட்சிகள்ல வந்து இப்படி இருந்திருக்குமோ அப்படின்னு அவர் காமிச்சிருப்பாரு எழுத்தாளர். ஒரு சிறைச்சாலையை உடைச்சு அங்க தென்கலிங்க நாட்டுல வந்துட்டு தமிழர்கள் எல்லாம் வந்து சிறையில வச்சிருக்க மாதிரி எழுதியிருப்பாரு. அந்த சிறைச்சாலையை வந்து உடைச்சு அங்க இருக்க தமிழர்கள் எல்லாம் வந்து காப்பாத்தி வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு புனைவா எழுதியிருப்பாரு. அந்த கருணாகர தொண்டைமானுடைய அறிவாற்றலும் பலமும் வந்து ரொம்ப அழகா நம்ம எதிர்பார்க்காத விதத்துல இருக்கும். அந்த திருப்புமுனைகள்லாம் ரொம்பவே அழகா இருக்கும். அந்த இடத்துல ஒரு 2-3 நாள் வந்து அந்த தென்கலிங்க நாட்டுல தங்கி அந்த மன்னன் எப்படி எல்லாம் வந்து பார்த்து மன்னன் ஊர்ல இருக்காரா இல்லையா எல்லாம் பார்த்து அந்த கோட்டையெல்லாம் சுத்தி பாக்குற மாதிரியான காட்சிகள் தான் அமைச்சிருப்பாங்க. ஒரு வியாபாரி மாதிரி அங்க வந்து வேடம் அணிஞ்சு போய் அங்கெல்லாம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு அந்த சிறைச்சாலை எவ்வளவு தூரத்துல இருக்கு, எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுது அதெல்லாம் அவர் வந்து கணக்கிடுற மாதிரியும், அதுக்கப்புறம் அங்க இருந்து தமிழர்களை வெளியே கொண்டு வந்து எப்படி வந்து சோழ நாட்டுக்கு கொண்டு போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு காட்சி அமைச்சிருப்பாரு. அது ரொம்பவே அழகா இருக்கும். ஒரு விஷயமும் நமக்கு வந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்ற ஆர்வத்தை தூண்டுற மாதிரியே இருக்கும். இதுல நடுவுல வந்து சீனர்கள் பத்தியும் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த காலகட்டத்துல வந்து நிறைய இடங்கள்ல நம்ம படிச்சிருப்போம், நமக்கு ஓரளவுக்கு தெரிய வரும். அப்போ ரொம்ப காலகட்டங்களுக்கு முன்னாடியில இருந்தே சீனர்களுக்கும் நம்ம தமிழர்களுக்கும் வந்து இந்த கடல் ரீதியான வர்த்தகம் வந்து இருந்தது. அங்க இருந்து சீனத்து பட்டும் பொருட்களும் வரும், இங்க இருந்து வந்து மிளகு அந்த மாதிரியான நிறைய பொருட்கள் இங்கிருந்து ஏற்றுமதியும் அங்கிருந்து இறக்குமதியும் ஆகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருப்போம், ஒரு சில இடங்கள்ல படிச்சிருப்போம். அந்த மாதிரி அந்த சீன கப்பல் எப்படி இருக்கும், சீனர்கள் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்லாம் ரொம்ப அழகா கற்பனையா எழுதியிருப்பாரு. நம்ம நாட்டு அந்த மரக்கலங்களுக்கும் சீன மரக்கலத்துக்கும் எப்படி வித்தியாசம் இருக்கும் அப்படின்லாம் வந்து ரொம்பவே அழகா எழுதியிருப்பாரு.
அவங்க கொண்டு வந்திருக்க அந்த பொருட்கள்லாம் எப்படி இருந்திருக்கும், அந்த மினுமினுப்பான ஜாடிகள், ரொம்ப உயரமான அந்த பளிங்கு ஜாடிகள் அதெல்லாம் எப்படி இருந்திருக்கும், அந்த மாதிரி எல்லாம் வந்து அழகா எழுதிருப்பாங்க. அந்த கப்பல்ல தான் தப்பிச்சு அவங்க சோழ நாடு போற மாதிரியான காட்சிகள் எல்லாம் அமைச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் பத்தி நம்ம வந்து பார்க்கும்போது எதிரி நாட்டு மன்னர்கள் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். கலிங்க நாடு அப்படின்ட்டு. அந்த கலிங்க நாடு வந்து ரெண்டா இருக்கும், தென்கலிங்கம் வடகலிங்கம் சொல்லிட்டு. வடகலிங்க மன்னன் பத்தி வீமன் அப்படின்றவர் வந்து விக்ரம சோழனுடைய அந்த மெய்கீர்த்தியை வந்து முழுசாவே ஒரு இடத்துல விக்ரம சோழன் அப்படின்ற அத்தியாயத்திலே வந்து எழுத்தாளர் குறிப்பிட்டிருப்பாரு. அதுல வீமனை பத்தியோ அந்த நாடு, அதுக்கப்புறம் விக்ரம சோழன் எப்படி வந்து அந்த படையை நடத்தி அவர் வந்து ஜெயிச்சாரு அப்படின்ற அந்த மெய்கீர்த்தி கொடுத்துட்டு அது கீழவே விவரமா எழுதியிருப்பாரு. அந்த விஷயங்கள் பார்க்கும்போது கலிங்க நாட்டு மன்னனுடைய பெயரும் அந்த நாடு எப்படி இருந்ததுன்னோ, அதே மாதிரி வந்து இறுதி இந்த நூலுடைய பேரே கலிங்க விஜயம் இல்லையா? அப்ப கலிங்க நாட்டை வந்து எப்படி சோழ நாட்டு வீரர்கள் அமைச்சு இந்த பாண்டிய மன்னன் நான் சொன்னேன் இல்லையா, பராந்தக சடையவர்மன் பராந்தகன், இந்த பாண்டிய மன்னனும் கருணாகர தொண்டைமானும் எப்படி முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படையை வழி நடத்தி போய் அந்த கலிங்க நாட்டை வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்றதான் வந்து கதையோட ஒரு வரி வாக்கியமா நம்ம வந்து சொல்லலாம். ஒன் லைனா வந்து கதை இப்படிதான் நம்ம வந்து சொல்லலாம். அப்போ வந்து அந்த தென்கலிங்க நாட்டு மன்னனுடைய பெயர் வந்து அனந்தவர்மன் அப்படின்றதும் வந்து முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய அந்த மெய்கீர்த்தியில வந்து எப்படி வந்து கலிங்க நாட்டை வெற்றி பெற்றாங்கன்னு வரும்போது முதலா அந்த வடகலிங்க மன்னனுடைய அந்த முக்கியமான படை தளபதிகள் பெயர்லாம் அங்க குறிப்பிட்டிருப்பாங்க. வடகலிங்க மன்னனுடைய பெயரும் அவருடைய முக்கியமான படை தளபதிகளான எங்கராயன், மண்டையன் அப்படின்ற பேர்ல வந்து ரொம்ப முக்கியமான படை தளபதிகள் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மன்னனுடைய பெயர் வந்து அனந்தவர்மன். இவங்க வந்து இங்கிருந்து ஒரு 2 லட்சம் வீரர்களை வந்து வழிநடத்தி எப்படி கொண்டு போய் அந்த போர் செஞ்சிருப்பாங்கன்ற காட்சியை வந்து எழுதியிருப்பாரு. அதுல போர் நடந்த அந்த காட்சிகள்லாம் கற்பனையா இருந்தாலும் அந்த மன்னனுடைய பெயர், அவருடைய அரசவையில முக்கியமான பணியில இருந்த அந்த படை தளபதிகள் அவங்களுடைய பெயர், அப்புறம் அந்த நாடு எப்படி இருந்தது, அப்போ வந்து கடார் அப்படின்னு சொல்லப்படுற பெயர்ல வந்து கலிங்க நாட்டுடைய தலைநகரம் இருந்தது அப்படின்ற அந்த பெயர்கள் இதெல்லாமே வந்து வரலாற்று பூர்வமா உண்மையான விஷயங்கள். இதெல்லாம் வந்து இந்த கற்பனையோட கலந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இவ்வளவு விஷயங்கள் வந்து அழகா சொல்லிட்டே வந்திருப்பாரு. அதுவும் இல்லாம வந்துட்டு பல்லவ சிற்றரசர்கள் ஒரு சில பேரையும் வந்து அங்கங்க குறிப்பிட்டிருப்பாரு.
கோத்தம்பி, வீர சிகாமணி கோத்தம்பி அப்படின்ற அந்த அடையாள பெயர்கள் கொண்டு ஒரு சிலர் வந்து ஒரு சிற்றரசர்கள் வந்து இருந்திருக்காங்க. அவங்களுடைய வீரத்தை பத்தியுமே அங்கங்க வந்து சொல்லியிருக்காரு. இவ்வளவு அழகா இந்த நாவலை வந்து எழுதி முடிச்சிருப்பாரு எழுத்தாளர். இதை படிச்சு முடிக்கும் போது இந்த அளவுக்கான வரலாற்று ரீதியான விஷயங்களும், அதுக்கப்புறம் நான் முன்னமே சொன்ன மாதிரி அங்கங்க புனைவு கலந்து கருணாகர தொண்டைமானுடைய அந்த ஆற்றல், அந்த சிறைசாலையை உடைச்சு அவர் வந்து வெளியில வர அந்த விதம், அந்த கைதிகளை வந்துட்டு கைது செய்யப்பட்டிருந்த அந்த தமிழர்களை வந்து எப்படி சோழ நாட்டுக்கு வந்து கொண்டு போறாரு, அதுக்கப்புறம் அந்த இறுதி போர்க்கட்டத்துல வந்துட்டு என்ன மாதிரியான யுக்தி பயன்படுத்தி அந்த வடகலிங்க நாட்டு மன்னனை வந்து அவர் வந்து ஜெயிக்கிறாரு, அவரை வெற்றி கொண்ட பிறகும் அவரை அடிமை மாதிரி நடத்தாம ஒரு மரியாதையா வந்து ஒரு அரசன் அப்படின்ற மரியாதையோட தான் அவர் வந்து சோழ நாட்டுக்கு அவரை அழைச்சிட்டு வர மாதிரி எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்துட்டு கற்பனை கலந்து எழுதியிருந்தாலுமே எழுத்தாளர் வந்து ஜெயங்கொண்டான் அவர்கள் எழுதின அந்த கலிங்கத்து பரணி அந்த நூலை தழுவி அதுல இருந்து எவ்வளவு வந்து எடுக்க முடியுமோ அவரு வந்து அப்சர்வ் பண்ணி அதை வச்சு கொஞ்சம் கற்பனை கலந்து இவ்வளவு விஷயங்கள் எழுதியிருப்பாரு. இது மூலமா நமக்கு இவ்வளவு வரலாறு தெரிய வருது. அழகான சில காட்சிகள், ஒரு சில இடத்துல வந்துட்டு தோட்டங்கள், பூந்தோட்டங்கள்லாம் ரொம்ப அழகா விவரிச்சிருப்பாரு. அந்த இடங்கள்லாம் வந்துட்டு நம்மளே அங்க இருக்கிற மாதிரியான உணர்வுலாம் இருக்கும். இந்த அளவுக்கு ரொம்ப அழகா இந்த நாவலை எழுதி முடிச்சிருப்பாரு. படிச்சு முடிக்கும் போது ஒரு நல்ல நாவலை படிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு வரும். இதுதான் இந்த நாவலை பத்தின என்னுடைய கருத்து. இதே மாதிரி ஒரு வேற ஒரு நல்ல நாவல் பத்தின கருத்தோட உங்களை வந்து அடுத்த முறை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.